ஹலோ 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 அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஹலோ அருமையா இருக்கு.
அருமையா இருக்கிறீங்க. மிருதங்கரப்பா நல்லா இருக்கியா? என்ன பண்றது, அதனால அதை அப்படியே இருந்துட்டு போட்டு. நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு.
ஆச்சு இல்ல அத்தை ஆயிருச்சு.
ஆச்சு இல்லைங்க, ஆயிடுச்சு. அதுல எல்லாம் தெளிவாக இருப்பேன். நல்லா இருக்கீங்களா தம்பி? மணி வேலு நான் வாங்குறியா? அப்படித்தான் இருக்கும். நல்லா இருக்கியா?
எங்கே சிறந்த முறையில் டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் ஆர் கோகிலா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அருள்முருகன் நினைவாக நேதாஜி முனிஸ் ரூபாய் 100 அன்பளிப்பளித்துள்ளார்கள் டான்ஸ் அவர்களுக்கு.
நான் திறக்கவே இல்லையே, பற்றையே போடல, அதுக்குள்ளே அன்பளிப்பா.
என்னத்த? சரி இருக்கட்டும். எனக்கு அன்பளிப்பு
இதுக்குத்தானே பொம்பளை பிள்ளையா பிறக்கணுங்கிறது தெரியுதா?
நீங்க வேணா அடுத்த ட்ரெயின் ஏறி பாம்பே போயிட்டு வாங்க. என்னை பாராட்டி அன்பில் பழுத்த அன்புள்ளத்திற்கென சர்வகம் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சர்வகம் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
பார்த்து கீழே விழுந்துட போகுது.
விழுகாது. இந்த மணிவன் நல்லா இருக்கியா? ஓ தாளக்காரே மங்களகரமா இருக்கியா இன்னைக்கு? என்ன
அவன் இன்னைக்கு செழிப்பா இருப்பேன்.
இல்ல எதுவும் நடந்துச்சாடா உங்க வீட்டுல?
வீட்டுல நடக்கல, இப்ப இன்னைக்கு நடந்துரு.
சரி நான் இருந்துட்டு போட்டோம். நல்லா இருக்கியல்ல? நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நீ நல்லா இல்ல, மொட்டை அடிச்சிருக்க. அதனால இங்கு மட்டுமல்லாது எங்களை உலகமெங்கும் புகழ்பெறச் செய்யும் யூடியூப் சேனல் அன்னார் அவர்கள். உங்க பேரு காடமங்கலம் முருகன். இன்னொருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் பேர் எனக்கு தெரியாது.
Thangapandi Kandila.
Thangapandi கண்டினாரா?
Kandila Kandila.
Kandilar. Thangapandi Kandilar. இப்படி எல்லாம் பேர் வைக்காதீங்க, மனப்பாடம் பண்ணி எழுதவே ஒரு நாள் ஆகும். ஒளியன் ஒளி பேர் கேட்ட நீங்க நல்லா இருக்கீங்களா? நீ என்ன விரிச்சுக்கிட்டு காட்டுறியா? என்ன என்ன சொல்ல வர்ற? ஐயோ சரி நல்லா இருக்க, அழகா இருக்க, அப்படியே உட்காரு. அதனால அவன் வந்து ஓட போட மாட்டேக்கணும். உழவன் பேச வாய் கேட்டு வருஷம் ஒரு பிள்ளை பார்த்தா யார் உடம்புக்கு?
உடம்புக்கு தான் கேடு. பெக்கு பிள்ளைக்கு தான் கேடு. அத்தை பிள்ளை உடம்புக்கு தான் கேடு. என்ன
சரி அதனால சொல்லுன்னு சுருக்கம் நச்சு நறுக்குன்னு பச்சை மிளகா கிள்ளி அதில் வைக்கணும். போவோம்மா போவோம்மா போடா என் புண்ணாக்கு, உன் கூட போனாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும். சரி நம்ம போயிடுவோம். சீச்சி அவன்கிட்ட போக எனக்கு பிடிக்காதுப்பா. அவன் போற பக்கம் போட்டோம், நம்ம போற பக்கம் போவோமா? ஏ தன்னானே தாமரை பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே,
தன்னானே தாமரப்பூ மாமா தள்ளாடும் தண்ணியிலே,
இந்த தாமரை பூத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
இந்த ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு திடுக்க மேல கட்ட தமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியிலே.
ஏ தன்னா கொட்டுற பண்ணிக்கல நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா? வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காய்.
பணியில நானு உனக்கு கொடையா மாறட்டுமா? வெட்டுற வழியில நானு உனக்கு இசையம் பாடு போடு.
உனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பிரியாச்சு. ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஓல தடையாச்சு.
ஏ ஏ ஏ ஆ ஆ ஆ ஏ கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு. ஆஹா சொல்லிக்கிறாப்ல.
நீ கையில அணைக்கிற போது நான் துள்ளி,
துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள
நான் நீ ஆள கட்டிக்கிற மீனு.
உன் இடுப்பு சேல நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ. ஏ ஏ
தினமும் என்ன துரத்துதையா உங்க
உங்க பெருமூச்சு அத்தி பூத்த மாலை போல மாமாவும் பேச்சு பேச்சு.
ஆத்தி.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு விளக்காயே தட்டுமா? இடியிற வரைக்கும் மடியில சாஞ்சு. அவர் கூட என்ஜாய் பண்றாப்ல.
அது மேல உங்களுக்கு ஒரு ஆசையா?
வீட்டுக்கு
நான் இல்லப்பா, அது நான் இல்லப்பா, அது நான் இல்லப்பா, அது சந்தான லட்சுமிப்பா.
நீ இல்லையா? கோகிலா இல்லையா?
மறந்துட்டப்பா.
நான் போறதே இல்லம்மா, நீ வேற.
கண்ணே உனக்கு மின்மினி புடிச்சு விளக்காயே.
கண்ணே உனக்கு மின்மினி பிடிச்சு விளக்காயே தட்டுமா விடியிற வரைக்கும் மடி.
தம்பி எப்படி ஒத்திய பத்தி அப்ப மகள இது மாதிரி எங்கேயா?
ஆஹா சூப்பர்.
ஏய் தூங்குறதே இல்லையா சின்ன பிள்ளைகள் இருந்த?
எது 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 தூங்காம என்னப்பா பண்ணனே?
ஆட்டம் நைட்டு தூங்கவே தூங்காது. நீ பாக்குறீ அப்பா வேலை செய்யறத?
என்ன வேலை?
ஏய் நாடகத்துக்கு வந்து மிருதங்கம் வாசிக்கிறத
தெளிவா சொல்லுங்க.
அப்பே வாசிக்க மக ஆட. ஆஹா ஓஹோ
எப்படி இங்க பாரு, மருமையை மாக்க தாளம் போட இன்னொரு மருமையை ஆள்ற வந்து.
ஆஹா.
அது
மாமே தரனு சீரு ரெண்டு மாங்கா தட்டி தோடு.
நான் தான் பாடுவேன், நான் தான் பாடுவேன்.
சரி,
தம்பி வெட்டிக்காரருக்கு ஆர்வம் கோளாறுமா?
யாருக்கோ கோளாரா?
கோளாறுல இல்ல, ஆர்வம் தான், கோளாறுல
கோளாறுனா கீழ்ப்பாக்கத்துக்கு தான் போகணும்.
இது வந்து சொக்க தங்கம், தங்க எடுக்கிறதே கோளாறுலதான்.
இல்ல. பாத்தீங்களா?
என் மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா மாங்கா.
பாப்பா போய் சொல்றாங்க.
மாங்க
ஏய் இந்த கை இந்த சைஸை காமிக்காத, அவர் ஏஜென்ட் ரொம்ப சங்கடப்படுவார்.
ஏ
மாங்காய் எப்படி இருக்கு, நீ ஏற்கனவே மாங்காய் முட்டு முட்டு மாங்காக்குற.
ஏனே முருகனை நீங்க சங்கட்டப்படுவீங்களா?
அவர் எதுக்கு சங்கடப்பட மாட்டாப்ல.
ஏய்
நல்ல பிள்ளை, அப்படியே உட்காந்துரு. என்ன மூஞ்சி தான் தெரியல எனக்கு,
ஏய் பல்லு வெள்ளவே இருந்து
பல்லு மட்டும் தான் வெள்ளை வெள்ளையேன்னு தெரியுது. என் மாமே தரணும் சீரு ரெண்டு மாங்கா தட்டி போடு, நான் சிரிக்கிற தங்க தேரு, ஓ தேவை என்ன கூறு, அட விடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும். ஏ தன்னா
தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும்.
ஏயா பிள்ளை நல்லா ஆடுதா?
என்ன
என்ன ஆடுது?
ஏய் ஆடுதான்னு மாதிரி என்ன ஆடுதா?
என்ன
இல்ல ஆடுதானோனா ஆட்ட ஆட்டம் சூப்பர்.
ஆட்டம் நல்லா இருக்கா? தம்பி நாளைக்கு நீ தான் பெட்டிக்கு போற, என் நாடகத்துக்கு நீ தான் வர வர்றியா?
ஆட்டம் நல்லா இருக்கா?
இந்த பாப்பா தான் வருது.
வர்றேன் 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 வர்றேன்.
வர்றே ஏன் வர்ற எல்லாம் கூப்பிடுறது இல்லை.
ஏ வர்றேன்லாம் கூப்பிடுறதில்ல, அதனால அது அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்த பாட்டு போவோமாப்பா?
ஆ போப்பா.
போயிடுவோமா? கண்ணிமைக்கும் முன்னேரத்துல காதல் கொண்டே நடி,
கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பேனடி.
ஓஞ்சு பொன்னினையா உன்னை ஒரு தடவை பார்த்ததுல காஞ்சு பொண்ணு நடி உன்னை காணாத பொழுது இல்ல, கண்ணிமைக்கும்
நேரத்துல காதல் கொண்டேனடி.
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது.
இடுப்புக்கால்
என்ன டாடி, என்ன
அங்க பாரு,
அந்த மருமைங்க
டாடி?
பிள்ளைக்கு கம்பெனி விடுங்க.
ஏய் என்ன அப்பனும் நான் அம்மா வந்தா
அப்பன்னு பிள்ளை கம்பெனி கொடுக்க சொல்றேன். அறிவு கட்ட சன்மம்.
சூப்பரா இருக்குமா, அவனுக்கு தெரியாது.
சை
டேய் சொல்லாத, அண்ணன் சொல்றேன் பாரு, சின்ன பிள்ளைன்னு தூங்காத.
தொழிலுக்கு சொல்றேன். என்ன
வள வளக்கும் வாழையில இடுப்புக்கு அழகான.
கலகலகலகலன்னு ஆடா.
ஐயப்பா
எப்படி குடுக்குறாரு பாத்தியா?
நேத்தெல்லாம் டான்ஸுக்கு ஒரு பக்கம்னு இவ்வளோ வருஷம் கண்ணா கண்ணம்மா புஷ்ஷுன்னு இடுப்பை சுத்தி வெறும் காசா கொட்டுது.
என்னதுப்பா? சரி சரி, அப்படி இருந்தா அது பண்ணு மூஞ்சி. என்ன சொல்றீங்க?
நீ ஆட்டுற கொட்ட மாட்டேங்குது போ.
என்ன கொட்ட மாட்டேங்குது? என்ன
காசா கொட்டுச்சு நேத்து.
அண்ணே அது சில்லற, இது சில்லற இல்ல,
பொறுக்கிறீங்களா இல்ல?
சில்ற சில்ற இது இப்ப நோட்டா கொட்ட போகுது பாரு.
நோட்டு.
வல்ல வல்லக்கும் வாழையில இடுப்புக்கு அழகானது, வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
என்ன சொல்லி நான் பாடு பாடு.
வேணாம் டாடி வேணாம், நான் ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளை, என்னை கெடுக்காதீங்க சொல்லிட்டு.
யோ அப்பா ட்ரைனிங் கொடுக்குறதப்பா.
அதுதான் சொன்னேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லா செய்றீங்கன்னு.
ஏ ஆட்டத்துக்கு தம்பி நீங்க. ஏய்
என்ன செய்யறோம் என்ன செய்யறோம்?
இல்ல ஒத்தியே செய்றீங்கன்னு. அங்க ஒரு அண்ணன் ஆணு வாய போட்டு பாக்குறான்.
யோ
அது பிரமிச்சு போய் பாக்குறாங்க.
ஓ ஆர்வ கோளாறுல மருமகன் அடிக்க போயிட்டுமா?
என்னாச்சு டாடி? ஏன் தான் இப்படி பண்றீங்களோ எனக்கா தெரியல, போங்க.
என் மருமகன் அடிக்க போயிட்டு நாளைக்கு பொண்ணு கட்ட மாட்டேன்.
அவன் பொண்ணு கட்டிட்டாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏய் வீட்டுல பெரிய புள்ள அவனுக்கு தேன் பெருசு.
நல்ல வேளை நான் சின்ன புள்ள.
பெருசு எத்தனை வயசுன்னு கேளு.
எத்தனை வயசு?
80 வயசு கிளவி.
ஏய் ஆயா புருஷனாடா நீ?
ஆனந்த பெரியசாமி நாகலிங்கம் அண்ணார் சார்பாக ரூபாய் 50 அன்பளிப்பு.
அன்பளிப்பு
சரி இருக்கட்டும்.
சிவன்ராத்திரி அன்னைக்கு ஒரு காலி கேட்டு
மறந்தேடி ஊரு ஊரா பார்க்காத பார்க்காத பொண்ணே இல்லை, இங்க வரம் போல நான் கிடைச்சேன், என்ன மிஞ்ச யாரும் இல்லை. ஊரெல்லாம் என்ன டாடி?
இந்த உட்காராட்டம் எங்க பழக்கம் தெரியுமா?
எங்க
எங்க?
என்னைய பார்த்துட்டியா?
ஐயோ
ஆடலாம் பார்த்தோமா லூசு கழுத.
சரி சரி, நல்ல வேலை. ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
நான் மட்டும் சாப்பாடு போட்டி கலா
அடி சிரிக்கும் சிங்காரியே, ஒரு ரூபாய்க்கு சில்லறை கொடு.
சீசன் இல்லா மாங்கனியே உங்க அண்ணத்தை பறிக்க வீடு.
எனக்கு இது புடுக்கல, பிடிக்கலை.
என்ன யாரும் உங்க அப்பாவுக்கு இல்லைங்கிறியா?
ஏய் ஏய் ஏற்கனவே 4 மூண்டாட்டி என்ன எனக்கு அது இல்லை, நான் எப்படி சொல்ல?
எங்க அப்பாவுக்கு இல்லாம நான் எப்படி பிறந்திருப்பேன்? நீங்க தாராளமா என்ன நாள் கூட வச்சுக்கோங்க, உங்க சொத்து உங்க சௌரியம். நான் ஏன் எதுக்குன்னு கேட்கவே மாட்டேன். ஏப்பா?
இந்த கடை தம்பி, ஏய்
அப்பாவுக்கே 4 கொண்டாடினா மகளுக்கு எத்தனை?
ஏய் மகளுக்கு எத்தனை பொண்டாட்டி?
என்னடா என்ன மகளை என்ன பள்ளிக்கூடம் போக வச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன போகல?
பள்ளிக்கூடமா? சரி சரி சரி.
பள்ளிக்கூடம் போன பிள்ளைய பிடிச்சி தூக்கி போட்டு கொண்டு வந்துட்டாங்க.
ஏய் அதுக்கு என் பாப்பா படிக்க பள்ளிக்கூடம் போகலாம்.
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
வாங்கி நான் தான் சொல்லி குடிப்பேன் நைட்டில்.
எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரியும் பாடம். ஏ மாமாவே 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 வா.
பள்ளிக்கூடம் நாளைக்கு, பள்ளிக்கூடம் நாளைக்கு லீவு.
சரி நாளைக்கா?
நாளைக்கு பள்ளிக்கூடம் தான் திங்கக்கிழமை.
யோ நாளைக்கு எங்கள் பாப்பா பள்ளிக்கூடம் போயிடுறேன். நானும் அவங்க அம்மா மட்டும் தான் வீட்டில் இருப்பான்.
வீட்டில் டங்கா.
சாப்பிட்டு போங்க. உங்கள் காலத்தில் சாப்பிடாதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். தாராளமாக சாப்பிடுங்க. நான் வேணான்னா சொன்னேன், அதுக்கெல்லாம் காவை கட்டணும்னா நல்லா எப்பயோ காவை கட்டியிருக்கணும். தேவையா? அவங்க சொத்து, ஆண்டே கொடுத்த சொத்து.
ஆளுக்கு நாலு குத்துங்கிறியா?
யாருமா நினைக்கிறாங்க? விடியால கூட சண்டை, விடியால கூட சண்டை போட்டுதான்.
யாருப்பா நினைக்கிறா? சொல்லி அடிப்பேனையா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. சொல்லி அடிப்பேனையா, அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்ல, இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல. எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்ட இஷ்டந்தா இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல. சொல்லி நான் சொல்லி சொல்லி உமல
உம்மால
எப்படி வளர்த்து வச்சிருக்கேன் பாரு.
உங்க அம்மா ஏன் இப்ப கூப்பிடுறாங்க அவங்க?
வைக்காத, நாங்கள் வைக்காத, நான் போ.
அவங்க அம்மானாலதான் எல்லா பிரச்சனையும்.
அப்படியா?
நான் சொல்லி அடிப்பேனையா.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சடி தீ அடிதானடி.
சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு. செவந்த மாலை பொழுது ஏன் சேல போல இருக்கு. என்னையா கெஞ்சாத பேச்சு, உன் பார்வை எங்கேயோ போச்சு. வீரப்பு கை மீறலாச்சு, ஏதேதோ பண்ணாம போச்சு. நாடகம் இனி போடாதே, இனிமே அது ஆகாதே. என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற.
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சடி தீ அடிதானடி.
இதே இழுத்து போட்டா எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கு.
சிறுத்த வாழ குருத்து ஏன் இடுப்பு போல இருக்கு. சிறுத்த வாழ குருத்து இவ இடுப்பு போல இருக்கு. சிவந்த மாலை பொழுது ஏன் சேல போல இருக்கு. ஏ வேணா
போடு.
ஏய் தம்பி, பாடுறா எப்படி ஆடுன்னு ஏடா அங்க
ஆ படே.
ஏய் யாருக்குடா ரெண்டு பையன்? இது என்னடா அங்கிட்டு
ரெண்டு பையன் யாருக்குமா பிறந்திருக்கு?
என்னமா பண்றீங்க?
பரவாயில்லம்மா. தம்பி, எங்க பாப்பா உட்காந்து செய்தா நல்லா.
உட்காந்துட்டு ஆடுறேன்.
சூப்பரா சூப்பரா.
ஏய் இதை மட்டும் உத்து பாக்குறாங்க எவனம்மா. ஆ
சிறுத்தை சிறுத்தை.
படே. என்னம்மா வெள்ளை வெள்ளையா
தம்பி என்ன இப்படி நீ கேக்குற? வெள்ளை வெள்ளையா தெரியுதா? டேய், அது என்ன பேண்ட் போட்டிருக்கேன் புள்ள?
ஏய்,
பேண்ட் போட்டிருக்கா?
டேய், பேண்ட் சுருவால் சுருவால் வெள்ளை வெள்ளையேன்னு கண்ணை பறிக்கிறா.
நான் ஆடுற பொசிஷன்ல நின்னேன். உனக்கு என்னடா பிரச்சனை மணியோடு? உனக்கு தெரியும்டா, நீ அதைத்தான் சொல்லுவன்னு.
என்ன பொட்டை கண்ணு போயிருக்கு அப்படிதான் தெரியும். அது கண்ணை கரையேன்னு வெள்ளைய பார்த்தா எப்படி இருக்கா?
கண்ணை கரேட்டு கருவாப்பையா கருவாப்பையா கண்ணை பாரு பொந்து ஒன்று கருவாப்பையா என்ன
பொந்து.
மூத்திரத்தை பிடிக்கும்.
சிறுத்தை உள்ள உள்ள பூச்சாண்டி உள்ள பூச்சாண்டி.
என்ன புள்ளைய கட்டுறாடா பாப்பா.
ஓ
இடம் கிள்ளிட்டு போற ஒரு ஆசைக்கு யாரோ தெரியல போ.
கரகம் மருமையே.
வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
நாகலிங்கத்தேவர் மகன் ஆனந்த் பெரியசாமி ரூபாய் 200ம், சின்ராஸ் என்ற சண்முகவேல் ரூபாய் 100ம் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
வைங்க.
என்னை பாராட்டி அன்பளிப்பளித்த அன்புள்ளத்திற்கு என் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
இடம் இல்லைன்னா இல்லைன்னா கொடுத்து
ஆயா ஆயா அது இருக்கு.
ஏய், பெத்தவங்கிட்ட கொடுக்க மாட்டேங்குது, மத்தாள்கிட்ட கொடுக்க மாட்டேங்குது.
என்னட்டாடி இப்படி சொல்லிட்டீங்க?
பாவ வயசாளி நீ, பாவ வை நீ வச்சிருந்த என்ன
என்ன திட்டத்துக்கு வந்து நிக்கிறேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள முறை எப்படி கொண்டாடுறான் பாரு நீ மாப்பிள்ள மகன் மச்சான்.
சிறுத்தை வல்ல குருத்து
வாடு.
போதுமாயா பாப்பா? டேய் பாவம்யா பிள்ளை இழைச்சு போயிடுற. ஆ பாப்பா போடலாமா?
வரலாமா?
அடியா நான் கேட்டது நீ கேளு.
வேணாம் வேணாம் வேணாம்.
பிள்ளை முகத்தை பார்த்து பேசியா தம்பி.
பாடு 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 பாடு.
பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி, நீங்க 4 பேர் ஓட்ட குச்சிடி.
ஆஹா,
டேய் என்னையும் சேர்க்காத.
கொட்டாவிச்சிரு உனக்கு தெரியுமா?
ஏய் இவன் அதுக்கு தான் கூடவே உட்காந்து வச்சு வரேன்.
பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி.
மாவத்து நில்லு மாமே முன்னாடி, அழகே அழகே உனாக்கவா, உங்ககிட்ட ஒன்னே சொல்லணும், உன்னோடு ஒன்னா இருக்கணும்.
அப்பா, அதனால அந்த 300 ரூபாய்க்கு போதும். அதனால சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மதாப்பு சுந்தரி.